Vakratunda Mahakaya Suryakoti Samaprabha. Vakratunda Mahakaya Suryakoti Samaprabha. Nirvignam Kuru me Deva Sarvakaryeshu Sarvada Sarvakaryeshu Sarvada. Ah, ah, Sarvakaryeshu Sarvada. Tadari na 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 Janani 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 ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி. Janani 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 ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி. Janani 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 ஜனனி ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் ஜெகதாரணி. ஓம்காரரூபிணி சக்திஸ்வரூபிணி ஓம்காரரூபிணி சக்திஸ்வரூபிணி ஓம் ஸ்ரீம் காளி லக்ஷ்மி வாணினி ஓம் ஸ்ரீம் காளி லக்ஷ்மி வாணினி ஓம் ஸ்ரீம் காளி லக்ஷ்மி வாணி நீ. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் ஜெகதாரணி ஜகமதையாண்டிடும் காத்யாயனி. மாமறை வேதம் நீ மா புகழ் பீஜம் நீ மாமறை வேதம் நீ மா புகழ் பீஜம் நீ நிறை தரும் செல்வம் நீ சிந்தாமணி. மாமறை வேதம் நீ மா புகழ் பீஜம் நீ நிறை தரும் செல்வம் நீ சிந்தாமணி. இருளுக்கு விடியல் நீ இதயத்தின் கமலம் நீ அருளுக்கு அன்னை நீ ஆத்மசக்தி நீ. இருளுக்கு விடியல் நீ இதயத்தின் கமலம் நீ அருளுக்கு அன்னை நீ ஆத்மசக்தி நீ அருளுக்கு அன்னை நீ ஆத்மசக்தி நீ. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் ஜெகதாரணி. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் கார்த்தியாயனி ஜகமதையாண்டிடும் கார்த்தியாயனி. கல்லுக்குள் ஈரம் நீ கனிவுக்குள் சாரம் நீ நெல்லுக்குள் உணவும் நீ நிவாரணி. கல்லுக்குள் ஈரம் நீ கனிவுக்குள் சாரம் நீ நெல்லுக்குள் உணவும் நீ நிவாரணி.
புல்லுக்குள் உயிரும் நீ, புத்திக்குள் உணர்வும் நீ, வில்லுக்குள் ஓசை நீ, வீணைக்குள் ஒளி நீ. புல்லுக்குள் உயிரும் நீ, புத்திக்குள் உணர்வும் நீ, வில்லுக்குள் ஓசை நீ, வீணைக்குள் ஒலி நீ, வில்லுக்குள் ஓசை நீ, வீணைக்குள் ஒலியும் நீ. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் காத்யாயனி. ஓம்கார ரூபிணி சக்தி ஸ்வரூபிணி, ஓம்கார ரூபிணி சக்தி ஸ்வரூபிணி, ஓம் ஸ்ரீம் காளி லக்ஷ்மி வாணினி, ஓம் ஸ்ரீம் காளி லக்ஷ்மி வாணினி. ஜனனி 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 ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி, ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி, ஜகமதையாண்டிடும் ஜகதாரணி. ஆ அரவிந்தர் கீதை புது கீதை, அன்னையின் பாதை புது பாதை. அரவிந்தர் கீதை புது கீதை, அன்னையின் பாதை புது பாதை. அரவிந்தர் ஒளியோ ஜீவ ஒளி, அன்னையின் மொழியோ ஜீவநதி. அரவிந்தர் ஒளியோ ஜீவ ஒளி, அன்னையின் மொழியோ ஜீவநதி. அன்னையின் மொழியோ ஜீவநதி. அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. அரவிந்தர் கீதை புது கீதை, அன்னையின் பாதை புது பாதை. அதிமன வெளிப்பாடு பிரபுவின் மொழி, அதுதான் வழிபாடு அன்னை வழி. அதிமன வெளிப்பாடு பிரபுவின் மொழி, அதுதான் வழிபாடு அன்னை வழி. வாழ்வே யோகம் எனும் பிரபுவின் மொழி, வாழும் வழி சொல்லும் அன்னை வழி. வாழ்வே யோகம் என்னும் பிரபுவின் மொழி, வாழும் வழி சொல்லும் அன்னை வழி. தர்மத்தை போதித்த கீதை ஒன்று, தியானத்தை சாதித்த கீதை என்று. மாமேகம் சரணம் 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 எனும் சரண கோஷ தினம். அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. நான் ஒரு கவி என்னும் பிரபுவின் மொழி, நாட்டின் முன்னேற்றம் அன்னை வழி. நான் ஒரு கவி என்னும் பிரபுவின் மொழி, நாட்டின் முன்னேற்றம் அன்னை வழி.
அவரே அன்னை என்னும் பிரபுவின் மொழி, அரவிந்தர் உயர்வேதான் அன்னை வழி. இரண்டல்ல ஒன்றேதான் அருள்மொழியும், ஒன்றான உணர்வேதான் அருள் வழியும். இரண்டல்ல ஒன்றேதான் அருள்மொழியும், ஒன்றான உணர்வேதான் அருள் வழியும். மாமேகம் சரணம் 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 எனும் சரண கோஷ தினம் அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. அரவிந்தர் சின்னம் செந்தாமரை, அன்னையின் சின்னம் வெண்தாமரை. அரவிந்தர் கீதை புது கீதை, அன்னையின் பாதை புது பாதை. அன்னையின் பாதை புது பாதை, அன்னையின் பாதை புது பாதை. ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம். ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. அருள் எனும் கோயில் திருவுருவாயில், அருள் எனும் கோயில் திருவருள்வாயில், மெய்ப்பொருள் சாற்றுவோம் போற்றுவோம் சரணம். அருள் எனும் கோயில் திருவருள் வாயில் மெய்ப்பொருள் சாற்றுவோம் போற்றுவோம் சரணம். ஞானமும் செல்வமும் திருவருள்வாக, ஞானமும் செல்வமும் திருவருவாக. மோனமும் தியானமும் இறைவடிவாக, மோனமும் தியானமும் இறைவடிவாக. ஆனந்தமயே சைதன்யமயே சத்யமயே தேவி. ஆனந்தமயே சைதன்யமயே சத்யமயே தேவி. மலர் எனும் மென்மை மனதினில் உண்மை, மலர் எனும் மென்மை மனதினில் உண்மை, நிலவெனும் குளுமை நீதான் புதுமை. மலர் எனும் மென்மை மனதினில் உண்மை, நிலவெனும் குளுமை நீதான் புதுமை. நலமுடன் வீடும் நல்வொரு உருவும், நலமுடன் வீடும் நல்வொரு உருவும், வளமுடன் தருக வந்தருள் புரிக, வளமுடன் தருக வந்தருள் புரிக. ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. சந்திரரூபம் சாந்தஸ்வரூபம், சந்திரரூபம் சாந்தஸ்வரூபம், சுந்தர சுகமும் சூக்கும பாவமும், சுந்தர சுகமும் சூக்கும பாவமும், மந்திர மாந்திர யந்திரம் இல்லை, மந்திர மாந்திர எந்திரம் இல்லை. மாதா நீதான் மாதவ இல்லை, மாதா நீதான் மாதவ இல்லை. ஆனந்தமயி சைதன்யமயி சத்யமயி தேவி. அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம், அம்பனினது பாதமே சரணம். உன்னையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. உன்னையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. நினைவினில் நீயே கனவினும் நீயே, நினைவினில் நீயே கனவினும் நீயே, நிம்மதி தருகின்ற சந்நிதி நீயே, நிம்மதி தருகின்ற சந்நிதி நீயே. அன்னையின் பாதம் அதுதான் வேதம், அருள் இசையாகும் ஆனந்த கீதம். அன்னையின் பாதம் அதுதான் வேதம், அருள் இசையாகும் ஆனந்த கீதம். உனையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. உனையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. அகிலத்து மாந்தர்க்கு நீயே அன்னை, அரவிந்த பிரபுவுக்கும் நீயே அன்னை. அகிலத்து மாந்தர்க்கு நீயே அன்னை, அரவிந்த பிரபுவுக்கும் நீயே அன்னை. இகமதில் நீ இருக்க ஆரோவில் போலிருக்க, அகமதில் நீ இருக்க ஆரோவில் போலிருக்க, இகபர சுகமிது இன்னருள் சுரப்பது இயற்கையும் பாடுது இறையருள் கூடுது. பல காலம் நான் வேண்டினேன் தாயே, மலரை தான் வேண்டினேன். பல காலம் நான் வேண்டினேன் தாயே, பதமலரை தான் வேண்டினேன். உனையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. எல்லாமும் எல்லாரும் பெற பாடினேன், என்னாலும் மறவாத வரம் நாடினேன். எல்லாமும் எல்லாரும் பெற பாடினேன், என்னாலும் மறவாத வரம் நாடினேன். இல்லாத பொருள் இல்லை இருந்தாலும் அருள் இல்லை, இல்லாத பொருள் இல்லை இருந்தாலும் அருள் இல்லை. நில்லாத மனம் தன்னை நின்றாலும் எனதன்னை, நில்லாத மனம் தன்னை நின்றாலும் எனதன்னை, நீரின்றி உலகம் இல்லை தாயே, நீ இன்றி ஒன்றும் இல்லை. நீரின்றி உலகம் இல்லை தாயே, நீ இன்றி ஒன்றும் இல்லை. உனையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. உனையன்றி யாரும் இல்லை தாயே, உலகத்தில் தெய்வம் இல்லை. நினைவினில் நீயே கனவிலும் நீயே, நினைவினில் நீயே கனவிலும் நீயே, நிம்மதி தருகின்ற சந்நிதி நீயே, நிம்மதி தருகின்ற சந்நிதி நீயே. அன்னையின் பாதம் அதுதான் வேதம், அருள் இசையாகும் ஆனந்த கீதம். அன்னையின் பாதம் அதுதான் வேதம், அருள் இசையாகும் ஆனந்த கீதம். அருள் இசையாகும் ஆனந்த கீதம். அருள் இசை ஆகும் ஆனந்த கீதம்.